தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் 12.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள் 19/3/2025 நாம் எதிர்பார்த்த நாள். பிரளயகாலேஸ்வரர் பெண்ணாடகம் பயணம், இறைவணக்கம், பொதுமக்களோடு கலந்துரையாடுவது எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக நான் அதை நினைக்கிறேன். ஒரு நாள் ஜாதகம் பார்த்தா நிறைய பார்க்கலாம். பட் இருந்தாலும் நம்மளை நம்பி ஜோதிடம் படித்தவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இதை செஞ்சுருக்கிறோம். கோயில் ஆகக்கூடிய செலவு, உணவு, மண்டபம் எல்லாமே நாம் ஏற்றுக்கொள்கிறோம். பொதுமக்கள் வந்துட்டு போனால் மட்டும் போதும். எல்லோரும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அருமையான புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். புதன்கிழமையில் கல்விக்கு இது ஏதாவது முடிஞ்சால் தானம் பண்ணுங்கள். கல்வி நிறுவனங்கள் அல்லது கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள், ஏழை குழந்தைகள், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், இவங்களுக்கு நீங்கள் ஏதாவது அவங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா புதன்கிழமை நாட்களில் பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க, திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 10:32 வரைக்கும் தேய்பிறை பஞ்சமி, அடியனுடைய பிறந்த திதியும் கூட. அதன் பின்பு தேய்பிறை சஷ்டி. மாலை 6:56 வரைக்கும் விசாகம், அதன் பின்பு அனுஷம். மாலை 3:05 வரைக்கும் அர்சனம் naamayogam. அர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு வஜ்ரம் naamayogam இருக்கிறது. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். காலை 9:36 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். அதன் பின்பு இரவு 10:32 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். இந்திய விடுதலை போராட்ட வீரர் ஆச்சாரிய கிருபாலனி அவர்களுடைய நினைவு தினம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, பஞ்சமியுடன் சேர்ந்து கிடைத்திருக்கிறது. இந்த நாளில் வராகி வழிபாடு செய்யுங்க. பஞ்சமியில் வராகர வழிபாடு பண்ணுங்க. பஞ்சமி திதி என்று பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். பஞ்சமி திதி என்று பிறருக்கு நன்மையே செய்யுங்கள். பஞ்சமி திதி அன்னைக்கு பெருசாக உட்காந்து கவலைப்படாதீங்க. பஞ்சமி திதி அன்னைக்கு வீட்டில் உட்காந்துட்டு கவலைப்படுறது, வருத்தப்படுறது, அடுத்தவங்களை திட்டுறது, சபிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் எப்போவுமே செய்யாதீங்க. வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் 2 ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து 10ஆம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை 100% காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள்.
மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.